தலித் பிரதிநிதிகளை கூட சரியான முறையில் நடத்தாமல் அவமதித்த செய்திகள் பத்திரிகைகளே வந்தது. இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க இந்த கொடுமைகள். இதன் உச்சபட்சம் எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும். ஆனால் இங்கே ஆளுங்கிற கட்சி இடைநிலை வர்க்கங்களுடைய சாதி இந்துக்களுடைய வாக்கு வங்கிக்கு பயந்து தாழ்த்தப்பட்ட மக்களை யாரோ சிலரை வைத்து சரி கட்டி விடலாம், அந்த வாக்குகளை பெற்றுவிடலாம் என்பதற்காக தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது நடத்தப்படுகிற அனைத்து கொடுமைகளையும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். எத்தனை கொடுமைகளை பட்டியலிட்டால் இன்றைக்கு விடிய விடிய நாம் பட்டியலிட்டுக் கொண்டிருக்க முடியும். அந்த அளவுக்கு கொடுமைகள் நடக்கிறது. ரேகா விஷயத்தில் இன்றை வரை ஒரு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் ஒரு முதல் தகவல் அறிக்கை போடப்பட்டிருந்தால் அந்த சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் விசாரணை என்கிற பெயரில் அவர்கள் தனியே வந்து தற்காப்புக்காக போலியாக பேட்டிகள் கொடுத்து கொண்டு சமூக வலைதளத்தில் உலவிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேடுகிறோம் என்று காவல்துறை சொல்லுகிறது. எந்த நாட்டுக்கு சென்று விட்டார்கள், எந்த இடத்துல இருக்கிறார்கள் என்பது இந்த அரசுக்கும் காவல்துறைக்கும் தெரியும். எத்தனையோ உளவு பிரிவுகளை வைத்திருக்கிற இந்த அரசாங்கத்தால் ஏன் பிடிக்க முடியவில்லை? எனவே அரசே இந்த அநீதிக்கு துணை போகிறதாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த தொடர் போராட்டம், இந்த போராட்டம் அனைத்து இடங்களிலும் பரவும். அடுத்த கட்டமாக இதே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கூட ரேகாவுக்காக அவருடைய சொந்த மாவட்டத்தில் இந்த போராட்டத்தை நடத்துவோம் என்கிற செய்தியை சொல்லிக்கொண்டு தொடர்ந்து இத்தகைய அநீதிகளுக்கு அரசு முடிவு கட்ட வேண்டும். இல்லை என்றால் அவருடைய விளைவுகளை நீங்களே சந்திக்க வேண்டியது இருக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.